ஆமாம், இதுதான் Live. இது எப்படி? இது நீ வச்சுக்க, இதை நீ வச்சுக்க.
போய்
ஆமாம், வச்சுக்கணும், இப்படி வச்சுக்க. சூம் பண்ணி சூம் பண்ணி. ம்,
பரவாயில்லையா?
அதில் எத்தனை பேர் பார்க்காங்க?
பிடிக்காது, வேண்டாம்,
இது எழுபத்தி நாலு இருபத்தி நாலு
ஆ,
இருக்கு.
எவ்வளோ?
எத்தனை ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கீங்க?
அது முப்பத்தி மூணு கே இருக்கும்.
எத்தனை ஃபாலோவர்ஸ்? அப்போ
தன்னே தன்னானே தானே.
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே அலங்கார பந்தலில் சிங்கார மேடையிலே ஸ்ரீவநல்லூர் நன்னகரிலே என் தாய் தங்க ஈஸ்வரி அம்மாள் வாசலிலே வாழும் நாமளுக்கு என்ன கொடுத்தாங்க?
அப்படி இருக்கக்கூடிய சிங்கார மேடையில ஆமோ அமையா என்ன மாதிரி இருந்திருக்கீங்க?
பூ மாலையை பொன் மாலையாகவும்
சொல்ல வார்த்தையே இல்லப்பா.
இந்த ஒரு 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 இந்த ஒரு
மலர் மாலையை மாணிக்க மாலையாகவும்.
அடேங்கப்பா,
ஆ
சரி,
இங்க பாரு, தேங்காய் பூ துண்டு இல்ல தாயி, அன்பளிப்பா.
வாட வைக்கணும்னா இல்லப்பா, அன்பளிப்பு.
நம்ம நம்ம பேத்தியா படிச்சுக்கிட்டே இருக்காள் அப்பல இருந்து பேத்தியால கொண்டு போய் போடமான்னு சொல்லி ஆமா வாழ்க வளமுடன் எழுதியிருக்காங்க பாத்தீங்களாமா.
சரி, போடுவோம்னு சொல்லி எழுதிருக்காங்க பாருங்க.
யாருக்காச்சும் இந்த மனசு வருமா தாய்?
இந்த மனசு யாருக்குப்பா வரும்?
இந்த வாழ்க வளமுடன் போது
மூணாயிரம்.
சரி,
அந்த அந்த அக்கா மட்டும் சேர்த்து எடுக்கவா?
எப்படி தெரியுமா?
ம்
வாழ்க வளமுடன், நல்லா இருந்துட்டு போ
அந்த அக்கா மட்டும் எடுக்கவா?
ஆ போதும்.
நல்லா சொல்றது.
அப்படிங்கிற மாதிரி தாயி.
இப்படி மூணாயிரம் சேர்த்து எடுக்கவா?
சரி வாங்க. ஆ
பரிசளித்த செல்வச்சீமான் யாரு?
யாரு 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 தாயி?
கே கருப்பையா முதலியார் அண்ணார் அவர்கள்.
ஆமோ அமையா.
யாருப்பா?
ஏய்,
கே கருப்பையா முதலியார் குடும்பத்தினர் சார்பாக நமக்கு மலர் மாலையை கொடுத்து
ஆ குடும்பத்தினர் சார்பாக ஆமா மலர் மாலையை மாணிக்க மாலையாகவும் வந்து
நூறு ரூபாயை கொண்டு வந்து நூறு லட்சமாக பரிசளித்த காரணத்தால்.
ஆமா நமது வில்லிசை குழுவினர் ஆறு பேரையும் பாராட்டி பொன்னாடையை போட்டு
சரி, போட்டு
நீங்க பாட்டுக்கோங்க.
அடேங்கப்பா அவ்வளவு அழகா இருக்கு.
என்ன இருக்குப்பா.
கேக்கா
ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லி.
சூப்பராக இருக்கும்,
ஆஹ்
சரி,
சூப்பராக இருக்கும்.
பரிசளித்த செல்வச்சீமான் அண்ணார் அவர்கள் என் தாயாகப்பட்ட தங்க ஈஸ்வரி அம்மாளுடைய அருளை பெற்று எப்படி வாழ வேண்டும்
ஆமோ அமையா. ஆ அருளை பெற்று
ஆச்சு. இந்த
தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா வாழ வேண்டும்?
அதான் சரிதான்.
வாழையடி வாழையாக வாழையாக வாழ வேணும். வாழையாக போன போன இடங்களெல்லாம்
ஏன்னா ஒன்று ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று கூடலை.
எல்லாம் பெருக வேண்டும், பானை பொங்க வேண்டும், சென்ற சென்ற இடங்களெல்லாம் சென்ற சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு பெற்று வாழ வேண்டும்.
போனே காட்டுங்க, நம்ம ஊர் மக்களையும் காமிங்க.
அப்ப நாகக்கண்ணி சொல்லுகிறார், ஏன் மன்னா
ஆமா சொல்லுகிறா தாயி, ஒரு நல்ல சட்டை வச்சு போட்டுக்கலாம் தாயி, பக்குவமா இருக்கும் நமக்கு.
போட்டுக்கோ போட்டுக்கோ. ஆமா, பணம் கொடுத்து ஒரு பிள்ளைலாம் நமக்கு வேண்டாம் அண்ணா.
சரி, ஆ வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
அதுதான் சொல்லுவாங்க, தான் பிறக்கணும் இல்ல தன்னோடு பிறக்கணும் அந்த பிறவி.
என்ன சொல்லுவாங்க? சரி, ஆமா தான் பிறக்கணும் பிள்ளை தன்னோடு பிறக்கணும். அந்த பெரியவன் ஏன் சொல்லுவாங்க தெரியுமா?
என்னதான் இருந்தாலும்
ரத்தம் துடிக்குமா பக்கம் துடிக்குமான்னு பார்த்தா ரத்தம் தான் தாய் துடிக்கும்.
கூட பிறந்த ரத்தம் தானே துடிக்கும், முழிக்கும் அண்ணா.
பக்கத்துல வாரு பறக்க பறக்க முடிக்குவாரு. ரத்தமா இருந்தா துடிக்குமா துடிக்காத எங்க அண்ணனுக்குல்ல அப்படின்னு சொல்லி.
ஆஹ் தெரியும் இல்லையா?
சரி சொன்னா கணக்கு.
தெரிஞ்சா சரிப்பா.
சரி, ஆமா
அதனால பணம் கொடுத்து ஒரு பிள்ளைலாம் நமக்கு வேண்டாம் அண்ணா.
வேண்டவே வேண்டாம் சுவாமி.
நம்ம வயிற்றுல எப்போ புள்ள பிறக்கும் அது இருக்கட்டும்.
நாம ஆமா. சரி,
ஒருவேளை நாம ஏதோ பாவம் செய்திருப்போமோ என்று ஆஹ்
ஆமா நாகக்கண்ணி யோசிக்கிறதாயி மன வருத்தத்தோடு இருக்கும்போது என்ன யோசிக்கிறா தெரியுமா?
என்ன யோசிக்கிறா?
ஒருவேளை நமக்கு பிள்ளை இல்லாத காரணம் என்ன காரணமா இருக்கும் தெரியுமா?
என்ன காரணம்
நம்ம முன்னோர் காலத்திலே பாவம் செய்திருப்போமோ என்று சொல்லி யோசிக்கிறது.
என்று சொல்லி தன் கணவன் நாகராஜ மன்னனை அழைத்து நாகக்கண்ணி என்ன சொல்லுகிறார்?
ஆமா என்னம்மா சொல்லுகின்றாள்?
எங்க ராஜ மன்னா ராஜ மன்னா எனக்கு வாய்த்த பிராண நாதா பிராணநாதா ஆண்டியை தான் அடித்தேனோ அடித்தேனோ கொடுமை செய்தேனோ செய்தேனோ வாங்க வந்தவரை வந்தவரை வர
ஏ செல்ல கீழே மட்டும் போடுறாங்கன்னா கரெக்டாக காமிங்க.
இக்கரைக்கும் தேங்காயிலே கையிலேந்த பிள்ளை இல்லை,
ஆ
போட்ட சாதம் போட்ட சாதம் உண்ண பிள்ளை இல்லை.
கரெக்டாக கொடுங்க.
ஆண்டியை அடித்தேனா அறக்கொடுமை செய்தேனா?
சண்டாள பாதகத்தை அந்த கொடுமை செய்ததே.